வெற்றிகரமான சத்தியம். திருச்சபை, ஜூன் 2. தேவனின் நகலாக்க அமைப்பு. மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். மத்தேயு 4:4. இராணுவத்தில் பணியாற்றிய எவருக்கும் அடிப்படை பயிற்சியின் நோக்கம் தெரிந்திருக்கும். பல்வேறு பின்னணியிலிருந்து நபர்களை தேர்வு செய்து ஒரே அணியாக பணியாற்றும்படி உருவாக்குவதே குறிக்கோள். இந்த அடிப்படை பயிற்சியின் முடிவில் ஒரே மாதிரியாக அணிவகுப்பார்கள். ஒதுக்கப்பட்ட பணிகளை சீராக செய்வார்கள். ஒவ்வொருவருக்கும் உரிய ஆளுமைகள் இல்லாமல் போவதில்லை. மாறாக அணியின் பொதுவான குறிக்கோளுக்கு தங்களை அர்ப்பணித்திருப்பார்கள். திருச்சபையின் செயல்பாடுகளுக்கு இதை மிகச் சரியான ஒப்புமையாக கருத முடியாது. ஆனாலும் ஓரளவுக்கு புரிந்து கொள்ள உதவியாக இருக்கிறது. திருச்சபையின் முக்கிய வேலை பரிசுத்த ஆவியின் மூலம் கிறிஸ்துவின் வாழ்க்கையையும் சிந்தையையும் பிரதிபலிக்கிற சீடர்களை உருவாக்குவதாகும். நாம் தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையின்படியும் வாழும்போது இது நிகழ்கிறது. C.S. Lewis இவ்வாறு கூறுகிறார்: மனிதர்களை கிறிஸ்துவிடம் இழுத்து அவர்களை சிறிய கிறிஸ்துகளாக மாற்றுவதற்கே திருச்சபை இருக்கிறது. அது நடக்காவிட்டால் பேராலயங்களும் குருமார்களும் பிரசங்கங்களும் ஏன் வேதாகமமும் கூட வீணானவையே. தேவன் மனிதனாக மாறினது வேறு எந்த நோக்கத்திற்காகவும் இல்லை. அதனால்தான் திருச்சபை வாரந்தோறும் ஆராதனை செய்யக்கூடுகிறது. அதனால்தான் திருச்சபையானது ஞானஸ்நானம், கால் கழுவுதல் போன்ற நியமங்களை செய்கிறது. உலகில் எத்தனையோ கழகங்கள் உள்ளன. அங்கே விளையாட்டு, பொழுதுபோக்கு போன்றவற்றில் ஈடுபட்டு வாழ்வின் சுமைகளிலிருந்து தப்பிக்க முடியும். ஆனால் திருச்சபை ஒரு சமூக கழகமாக இருப்பதற்கு நிறுவப்படவில்லை. இது காயப்பட்ட ஆன்மாக்களை குணப்படுத்துவதற்கான தேவ மருத்துவமனை, உலகத்தை மேம்படுத்துகிற பரிசுத்தவான்களை உருவாக்குகிற பயிற்சி நிறுவனம். செயலில் காட்டுங்கள். நீங்கள் ஆராதனையிலோ திருச்சபை நிர்வாக கூட்டத்திலோ கலந்து கொள்ளும் போதெல்லாம் மற்றவர்களை கட்டி எழுப்பவும் அவர்களுடன் நற்செய்தியை பகிர்ந்து கொள்ளவும் ஞாபகமாக இருங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு எபிரேயர் 10:25, 1 யோவான் 1:3, 6, 7, மத்தேயு 28:20 வசனங்கள். ஆமேன்.